வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவின் காணப்பட்டாலும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாகவே காணப்படுது. அதே போல் வரவிருக்கும் வாரத்திலையும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குமா ஏற்றம் அடையுமா அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 123 காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 123. 8 கிராம் 984 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 984 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து 1,30,000 தொடர்பாக இருந்தது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்திலையும் வந்து சரிய வாய்ப்புகள் இருக்கு. 1,22,000லேருந்து குறைந்தபட்சமாக 1,16,000 இல்லை 18,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 10,135 காணப்பட்டது. இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 10,135 இருக்கு. 8 கிராம் 81,080 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 81,080 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 81,000 காணப்படுறது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். மேலும் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் 1,500, சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 3,500லேருந்து 3,950 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,290 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 9,290 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 74,320 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 74,320 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். இதில் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 கிராமோட விலையில அதிகபட்சமாக 1,500 600 ஆகும். சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3,500லேருந்து 3,800 900 வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ஷன் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அவங்க சொல்ற முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவை தாண்டி உயர்ந்ததுக்கு அப்புறம் சரியா இருந்துச்சு. அதில் வந்து வெள்ளியின் சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக காணப்படுறதில்ல. தங்கத்தோட விலையானது அந்த அளவுக்கு சரியில்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மேலும் வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது கடுமையான சரிவில் காணப்பட்டது. அவ்வப்போது ஒவ்வொரு சில நாள் ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக சரிவின் வேகம் தாக்கம் நல்லாவே இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வரவிருக்கும் வாரத்திலையும் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவின் காணப்பட்டாலும் சரிவின் வேகம் தாக்கம் தங்கத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே வேளை இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பானது தொடர்ச்சியாக ஏற்றம் கண்டுட்டு வருது. அவ்வப்போது சரிவுகள் சந்திச்சாலும் 87 ரூபாய்க்கு மேலேயே நீடிக்குது. அது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு வந்து மேலும் தொடர்ச்சியாக உயர வாய்ப்புகள் அதிகமாக இருக்க காரணத்தில் இதை சார்ந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நமக்கு வந்து மேற்கொண்டு நல்ல சரிவுகளை தொடர்ச்சியாக சரியதுக்கான வாய்ப்புகளை நமக்கு வரவிருக்கும் வாரத்திலையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.